தமிழகத்தில் நாளை வாக்குப்பதிவு நடைபெற உள்ளதையொட்டி வாக்கு எந்திரங்களை அந்தந்த வாக்குச்சாவடிகளுக்கு அனுப்பும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதிக்கும் நாளை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதற்கான இறுதிக்கட்ட ஏற்பாடுகளை தேர்தல் அதிகாரிகள் தீவிரப்படுத்தியுள்ளனர். வேலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருந்து வாக்குப்பதிவு எந்திரங்கள், விவிபேட் எந்திரங்கள், வாக்காளர் பட்டியல், அழியாத மை உட்பட இருபத்தோரு பொருட்களை வாக்குச்சாவடிகளுக்கு அனுப்பும் பணி நடைபெற்று வருகிறது. வாக்குப்பதிவு எந்திரங்களை கொண்டு செல்லும் ஊர்திகளில் இடம் சுட்டி கருவி பொருத்தப்பட்டுள்ளது. திண்டுக்கல்லில் கோட்டாட்சியர் மற்றும் வட்டாட்சியர் தலைமையில் பழனி மற்றும் கொடைக்கானல் மலைப்பகுதிக்கு வாக்குச்சாவடி பொருட்களை அனுப்பும் பணி நடைபெற்றது. கொடைக்கானல் மலை கிராமங்களுக்கு வாக்குப்பதிவு எந்திரங்கள் உள்ளிட்ட பொருட்களை குதிரைகள் மூலம் கொண்டு செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தருமபுரி மாவட்டத்தில் வாக்குப்பதிவு எந்திரங்களை மலை கிராமங்களில் உள்ள வாக்குச்சாவடிகளுக்கு அனுப்பும் பணி நடைபெற்று வருகிறது. மேட்டூரில் பதற்றமான வாக்குச்சாவடிகளில் கண்காணிப்பு ஒளிப்பதிவு கருவி பொருத்தும் பணி நடைபெற்று வருகிறது. அதேபோல நிழல் கூடம், குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளுக்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகின்றன. திருப்பூர் மாவட்டத்தில் தேர்தல் பணியில் ஈடுபடுவதற்காக ஆயிரத்தி ஐநூறு காவலர்களுக்கு வாக்குச்சாவடிகளில் பணியாற்றுவது குறித்து மாநகர காவல் ஆணையர் பிரவீன்குமார் ஆலோசனைகளை வழங்கி அனுப்பி வைத்தார்.
நைன்டி ஃபைவ் இயர்ஸ் அந்த மாதிரி யாராவது வந்திருக்காங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ப்ரிஃபரன்ஸாக நீங்கள் பார்த்து அவங்களுக்கு வந்து க்யூவில் முன்னாடி அனுப்பி ஓட் போட்டு அனுப்பலாம். அது தவிர அவங்க ஓட்டு போடுறதுக்கு வந்தவங்க தான். There is no special preference. எல்லாமே வந்து ப்ராப்பராக க்யூவில் நின்று க்யூவில் தான் போகணும்.
இதேபோல் நாமக்கல் மாவட்டத்தில் தேர்தல் பணியில் ஈடுபட உள்ள காவல்துறையினர் மற்றும் பிற அலுவலர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் உமா அறிவுரை வழங்கி அனுப்பி வைத்தார். கோவையில் வாக்குச்சாவடிகளுக்கு பொருட்களை அனுப்பும் பணி நடைபெற்று வரும் நிலையில் வனவிலங்குகளால் வாக்குப்பதிவுக்கு பாதிப்பு ஏற்படாமல் இருக்க வன எல்லைகளில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக காவல் கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் தெரிவித்தார்.
ஒன்பது வாக்குச்சாவடிகள் சிமிலர் ஏரியாவில் இருக்கு. ஆனால் அது elephant movement, man animal conflict, elephants ஆனால் வந்துடக்கூடாதுன்றதுக்காக ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். நம்ம கலெக்டர் சொன்ன மாதிரி அந்த இடத்துல ஹாஃப் செக்ஷன் சிஏபிஎஃப் இருப்பாங்க, மைக்ரோ அப்சர்வர்ஸ் இருப்பாங்க, சிசிடிவி அந்த இடத்துல இருக்கும். ஃபுல்லாக இது பண்ணும். ஸோ வரதுக்கு முன்னாடியே நமக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அலாரம் இருக்கும், வரா வருதா இல்லையான்னு. அது அங்கேருந்து டைவர்ட் பண்றதுக்கான forest like elephant diversion vehicles ஒன்று வச்சிருக்காங்க, பர்டிகுலர்லி அவங்க ஃபாரஸ்ட் சைட்ல இருந்து. அந்த வெஹிக்கிள்ஸும் டிஎஃப்ஓ கிட்ட பேசி அங்கே டிப்ளாய் பண்ணிருக்கோம் நாங்கள். ஸோ we hope அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் எதுவும் வந்து போலிங் ப்ராசஸ் ஸ்டாப் ஆகுதுன்னு நம்புறோம் கம்பல்சரியா இந்த வாட்டி.
தேர்தலையொட்டி நாளை பொள்ளாச்சி அருகே உள்ள டாப் ஸ்லிப் மற்றும் ஆழியாறு அணைக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது.